ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எதிர்பார்த்தபடி இந்தியா vs Pakistan game வந்து இன்றைக்கி நடைபெறுது. ஏன்னா 2017 வந்து நம்ம ஃபைனல் வந்து அவங்க தான் தோக்கடிச்சாங்க. அதுக்கு ஒரு ரீவெஞ்ச் கேமாக தான் இன்றைக்கி அமைய போகுது. ஏன்னா இன்றைக்கி பாகிஸ்தான் தோத்தாங்கன்னா ஆல்மோஸ்ட் வெளியே போயிடுவாங்க. ஏன்னா அவுட் ஆஃப் டோர்னமெண்ட் தான். அவங்களும் இன்றைக்கி டப்பு கொடுப்பாங்க. இருந்தாலும் நம்ம இந்தியாவோட மோதுற அளவுக்கு அவங்க அவ்வளோ கெப்பாசிட்டி கிடையாது. ஏன்னா கண்டிப்பாக இந்தியா இருக்க ஃபார்முக்கு பாகிஸ்தான் அசால்ட்டாக வீழ்த்திடுவாங்க. அதுவும் துபாயில் நடக்கிறதுனால இந்தியா வந்து அதிகமாக ஜெயிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பாகிஸ்தானுக்கு அவ்வளவு ஒரு இது கிடையாது. ஏன்னா பாகிஸ்தான் இதுக்கு முன்னாடி கேம்லேயே நியூசிலாந்து கூட ஒரு தோல்வி அடைஞ்சு தான் வந்திருக்காங்க. இருந்தாலும் அவங்களும் போராடுவாங்க. இந்தியா இன்றைக்கி கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. ஏன்னா நம்ம ஃபாதர் ஆஃப் பாகிஸ்தான் நம்ம விராட் கோலி இருக்கார். கண்டிப்பாக வின் பண்ண வச்சுருவார். ஏன்னா பாகிஸ்தான் வந்துட்டாலே அவர் பூந்து கட்டி விளாடுவார். கண்டிப்பாக இன்றைக்கி இந்தியா வின் பண்ணுறாங்க. பாகிஸ்தான் வந்து அவுட் ஆஃப் டோர்னமெண்ட் ஆக வெளியே போகிறாங்க. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். கண்டிப்பாக இன்றைக்கி எல்லா கோடி மக்களும் பாகிஸ்தான் விஸ் இந்தியா மேட்சை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மேட்ச் கரெக்டாக 2:30க்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.